என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
Yaro 10 pera adichu don anavan illa டா நான் அடிச்ச 10 பேரும் டானுங்க.
எல்லாம் ஜிம் பாடிடா, ஜிம் பாடி. ஆம்ஸ் பாத்தியா? ஏமோ யாருமா வீட்ல? ஏமோ வாமா வெளியே. ஏமோ ஏமோ வாரியா புல்டு சோற கொண்டு வரவா?
காலங்காத்தால என்ன விஷயம்?
வரி வாங்க வந்திருக்கோம். ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
சோத்த தான் திங்கிறேன்.
சோத்த தானே திங்கிற?
இந்த பார் எப்படி சாப்பிடுறதுன்னு இப்ப நான் சொல்லி தரேன் பார். இப்படிதான் சாப்பிடணும்.
உங்க லக்கேஜ் அப்படியே இருக்குதே.
நான் இன்னும் சாப்பிடவே ஆரம்பிக்கலவா? ஆமா, நீ சாப்பிடல?
வெறும் இலைய எவையா திம்பா?
வண்டியை வித்துறதுனால விக்க மாட்டேங்கிறீங்க, மானத்தை வாங்குறீங்க. அது என்ன தம்பி அப்படி சொல்லிவிட்ட?
யாரையா வண்டி நிறுத்துறது?
டேய், நீ எல்லாம் டிரைவரா?
நான் தாயா.
இறங்கடா இறங்கடா.
சொல்றாரு கேட்டு சொல்லுங்க. இவன் எங்க இருக்கான்டா? ஏய், மேல என்ன பண்ணிட்டு இருக்க?
வரவு செலவு கணக்கு பாக்குறேன்.
கீழ வா.
வரமாட்டேன்.
கீழ வா.
வந்தா என்ன அடிப்ப.
எங்க
அவங்க தாத்தே வாசிச்சது அத நான் தொடச்சு கிடச்சு நான் வாசிக்கிட்டு இருக்கேன். ஜாமான் சட்டாளுங்கடா, உங்களை எல்லாம் வச்சு வேலை வாங்குறது குருட்டு குதிரை மலை சவாரி பண்ற மாதிரியே இருக்கு. டேய் செனப்பையில அங்க அங்க உனக்கிட்டு போடா போடா, வேமாடா வேமா அள்ளுங்கடா. ஆஹா பழம். என்ன கார் வர்ற சத்தம் கேக்குது? போன போலீஸ் அதிகாரி எதுவும் வந்துட்டாரா? எருமை, எருமைக்கு பிறந்த எருமை. ஏழு கழுத வயசாகி போச்சு, இந்த நடு ரோட்ல டயரை ஓட்டிக்கிட்டு வெக்கமா இல்ல?
இதுல என்னங்க வெக்கம்? எனக்கு பிடிச்ச விளையாட்டு விளையாடி இருக்கேன். பக்கத்துல எங்க அப்பா கூட இதைத்தான் ஓட்டிட்டு இருக்கான். இது எங்களுக்கு பிடிச்ச ஃபேமிலி விளையாட்டு.
சரி.
ஐஸ்கிரீம். ஐஸ்கிரீம் வேணுமா?
இல்ல இல்ல, பரவாயில்ல, நோ thanks.
இல்லைங்க, உங்களை பார்க்க வச்சு சாப்பிட்டா எனக்கு அவ்வளவு நல்லா இருக்கு.
ரிஸ்க் எடுக்கலாம், எனக்கு ரஸ்க் சாப்பிடுற.
சிந்தாம ஒத்த பாய். எங்க பாருங்க பாருங்க ஐயோ.